ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு முத்திரை முகுள முத்திரை. இந்த முகுள முத்திரை, முஷ்டி முத்திரை, இந்த இரண்டு முத்திரையினுடைய பலன்களையும் செயல்முறை விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பொதுவாகவே மனிதனுடைய ஆரோக்கியம் நமது உடலில் பஞ்சபூதமும் சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இதனுடைய தன்மைகள் இது சரியாக இருந்தால் நமது உடல் ஆரோக்கியம், உள்ளமைதி நன்றாக இருக்கும். இப்போ நாம் எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது வாழ்க்கை முறை, மனதில் எழுகின்ற டென்ஷன், டிப்ரெஷன், கோபம், பொறாமை, இது எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் உடலில் பஞ்சபூத தன்மையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. அப்போ நாம் உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். சாத்விகமான உணவு எடுத்துக்கிடணும். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். உடலுக்கு சரியான ஓய்வு கொடுத்துடணும். இரவு 9:30 மணி முதல் காலை 3 மணி வரை ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முகுள முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், முஷ்டி முத்திரை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முகுள முத்திரை உடலில் பஞ்சபூதத்தையும் சமமாக ஒரே சீராக இயங்கச் செய்யும். சார், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கையில் எப்படி சார் டென்ஷன் இல்லாமல் இருக்க முடியும்? உண்மைதான். இந்த டென்ஷன், டிப்ரெஷன், கவலை இதெல்லாம் ஏற்படும் பொழுது நம்ம உடலில் ராஜ உறுப்பான இதயத்தினுடைய துடிப்பு ஸ்பீடாகும். அங்கே இரத்த நாளங்கள் ஒழுங்காக வால்வுகளில் சரியாக செல்லாத நிலை ஏற்படும். லிவருக்கு சக்தி ஓட்டம் குறையும். சிறுநீரக பைக்கு சக்தி ஓட்டம் குறையும். இதை மீண்டும் சரிப்படுத்துவதுதான் அந்த முத்திரைகள். அப்போ அந்த முத்திரைகளை காலை, மதியம், மாலை 3 வேளையும் ஒரு 2 2 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கிராஜுவலாக கோபம், கவலை வந்ததுனால ஏற்பட்ட அந்த ஸ்பீடாக, டிப்ரெஷனால் ஏற்பட்ட அந்த ஸ்பீடு இதய துடிப்பு திருப்பி நார்மலுக்கு கொண்டு வந்துடலாம். தொடர்ந்து இந்த முத்திரைகளை பயிற்சி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா மனிதனுடைய பண்புகளே மாறிவிடும். நாம் எப்பவும் சாந்தமாக இருப்போம், எப்பவும் அமைதியாக இருப்போம். எந்த சூழ்நிலைகளிலும் கவலைப்படாமல், டென்ஷன் ஆகாமல் இதுவும் கடந்து போகும் என்று அதை வேடிக்கை பார்க்க கற்றுக்கொள்வோம். அப்போ நம்ம உடல் உள்ளுறுப்புகளில் நாளமில்லா சுரப்பிகள் எல்லாம் நன்றாக இயங்கும். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். நிறைய முத்திரைகள் இருக்கின்றன. அதில் அந்த முகுள முத்திரை பஞ்சபூதத்தையும் சமப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் வாய்ந்தது.
அப்போ இன்றைய காலகட்டத்தில் நிறைய யோகாசனங்கள் செய்ய முடியாதவர்கள் தினமும் காலை எழுந்த உடனே காலை கிழக்கு முகமாக, மாலை மேற்கு முகமாக ஒரு மேட்டு விரித்து தரையில் அமர்ந்து சுகாசனம் இல்லை பத்மாசனம் இல்லை வஜிராசனம் இதில் அமர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்தே அழகாக அந்த பயிற்சியை பண்ணுங்கள். நம்பிக்கையோடு பண்ணுங்கள். உங்கள் உடலில் 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய ஆத்மசக்தி, அந்த இறை பிராணன், அந்த உயிர் ஆற்றல், மெய் உணர்வு ஆட்டோமேட்டிக்காக எல்லா உடல்களும் மீதி உடல்களில் இருக்கக்கூடிய அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்கி பஞ்சபூதத்தையும் சமமாக இயங்கச் செய்யும். இப்பொழுது பஞ்சபூத முத்திரைகள்னு சொல்லக்கூடிய இந்த முகுள முத்திரை அதனுடைய பஞ்சபூத தன்மையை சமப்படுத்துகின்றது. முகுள முத்திரை எப்படி பண்ணணும், முஷ்டி முத்திரை எப்படி பண்ணணும், இதனுடைய செயல்முறை விளக்கத்தை இப்பொழுது தெளிவாக காண்போம். நேயர்களை இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும், முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போயிடணும், அடி வயிறு. அந்த உணர்வோடு பண்ணிவிட்டு ஒரு 10 செகண்ட் மூச்சில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ கையை இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலையும் குவித்து வச்சுக்கிடணும். இன்னொரு பண்ணுறேன். பெருவிரல் நோக்கி அப்படியே 4 விரலையும் குவித்துக்கிடணும். இது முகுள முத்திரை, மேல் நோக்கி இருக்கணும். நீங்கள் தரையில் உட்காந்து கை முட்டிலே வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரிகிற கண்டு வச்சுருக்கேன். ஒரு 5 டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேரம் கிடைச்சா மதியமும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும், பஞ்சபூதமும் சமமாக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முஷ்டி முதிரை. கைகளை அந்த மாதிரி 4 விரலையும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் மோதிர விரல் வெளியே டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் மடியில் வச்சுக்கலாம் கைகளை, நிமிர்ந்து உட்காந்துக்கணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. உங்களுக்கு தெரியறக்காண்டி காமிக்கிறேன். இது முஷ்டி முத்திரை. நல்லா ஒரு 5 டைம்ஸ் மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள்.
இந்த முஷ்டி முத்திரையுடைய பலன், இதய துடிப்பு சீராக இருக்கும், படபடப்பு ஏற்படாது, கோபத்தை தணிக்கக்கூடியது, மலச்சிக்கல் நீக்கக்கூடியது, எப்பொழுதும் நிதானமாக செயல்படக்கூடிய நிலை கிடைக்கும். கோபம் மனிதனுடைய வாழ்க்கையில் நிறையா வெற்றி வாய்ப்புகளை கிடைக்காமல் செய்துவிடும். பெரிய பெரிய நண்பர்களோடு, நல்ல பெரிய தத்துவ ஞானிகளோடு நம்ம பழகணும் அப்படின்னா நமக்கு கோபம் இல்லாத ஒரு பண்பு வேணும், பொறுமை வேண்டும். இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த முஷ்டி முத்திரை. அப்போ இன்றைக்கு கற்றுக் கொடுத்த முகுள முத்திரை, முஷ்டி முத்திரை இரண்டையுமே நேரம் கிடைக்கும் பொழுது காலை, மதியம், மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். உடல் சோர்வு, மனச்சோர்வு ஏற்படும் பொழுதும், ஒரு டென்ஷன், டிப்ரெஷன் ஏற்படும் பொழுதும் அந்த முஷ்டி முத்திரையிலையும் முகுள முத்திரையிலையும் நல்லா மூச்சை உள்ளெடுத்து மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 டைம்ஸ் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய சபதம், இறைவன் கொடுத்த இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், உள்ளத்தை அமைதியாக, எண்ணத்தை சாந்தமாக வச்சுக்கிடணும். எந்த ஒரு ஆங்கில மருந்தும் நம்ம உடம்புக்குள்ளே செல்லக்கூடாது, எந்த ஒரு மாத்திரையும் செல்லக்கூடாது. நாம் மருத்துவமனைக்கு செல்லாமல் வாழணும் அப்படின்னா இயற்கை அளித்த மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகத்தில் இருக்கக்கூடிய இந்த கலைகளை பயின்று வாழ்க்கையில் காலை எழக்கூடிய நேரம் 4 மணி, இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30 மணி, அந்த ஒரு சாத்தியமான உணவுகளையும் எடுத்துக்கொண்டு உடல் மொழியை அறிந்து வளமாக வாழுங்கள். இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது சிறியவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனைவருக்குமே நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. நமது மகரிஷி பதஞ்சலி காலேஜ் ஆஃப் யோகா நம்ம வந்து பிஎஸ்எஸ் மூலமாக, ஸ்கில் இந்தியா மூலமாக 5 வகையான திறன் பயிற்சிகள் கொடுக்குறோம். இதுக்கு 10th தான் குவாலிஃபிகேஷன், எந்த ஒரு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஆன்லைனில் தான் நடக்கும். 6 மாத course, diploma in yoga teacher, diploma in mudra management, diploma in chakra meditation and pranayama, diploma in therapeutic yoga, diploma in Patanjali Yoga சூத்ரான்னு கொடுக்குறோம். இது எல்லாமே ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கைக்கு உகந்த ஒரு கலைகள். நீங்கள் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை, ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். எனது 37 வருட அனுபவங்களை எளிமைப்படுத்தி எல்லோருக்கும் மிக விரைவில் புரியக்கூடிய அளவில் அந்த பயிற்சியை அமைச்சிருக்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கிடைக்கும், நல்ல வாய்ப்பு. இதை பார்க்கின்றவர்கள் தாராளமாக இதையும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் ஒவ்வொருவரும் வீட்டுக்கு ஒரு முத்திரை ஆசிரியர், யோகா ஆசிரியர், தியான ஆசிரியர், தெரபட்டிக் ஆசிரியர் உருவாக வேண்டும் என்பது எனது ஆசை. அப்போந்தான் இல்லம் நோயில்லாமல் இருக்கும். ஒவ்வொரு இல்லத்திலும் ஒரு யோகாசன ஆசிரியர்கள் இருக்க வேண்டும். வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த சர்டிஃபிகேட் மூலமாக நீங்கள் தாராளமாக ஒரு சென்டரை வச்சு நடக்கலாம். பள்ளி கல்லூரிகளில் யோகா டீச்சராக போகலாம். நல்ல வாய்ப்பு. இதையும் பயன்படுத்தி நீங்களும் ஆசானாக உருவாக அன்போடு அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.